Hi everyone, welcome to my channel. இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான சுவையான பாய் வீட்டு கல்யாண புலாவ், அதாவது நெய் சோறுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அது எப்படி செய்யுதுன்னு சொல்லிட்டு நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஓகேவா, வாங்க பார்க்கலாம். இந்த ரெசிபிக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்துடலாமா? கடலெண்ணெய், நெய், தேங்காய் பால், இஞ்சி பூண்டு பேஸ்ட் மூணு ஸ்பூன், அப்புறம் பாஸ்மதி ரைஸ். இந்த டம்ளரில் மூணு டம்ளர் எடுத்து ரெண்டு மூணு டைம் வாஷ் பண்ணி ஹாஃப் அன் ஹவர் ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன் basmati rice. India Gate basmati rice தான் நான் எப்பயும் யூஸ் பண்ணுவேன். அதுவே நீங்களும் எடுத்துக்கோங்க, அப்போ தான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அரிசி நல்லா உதிரி உதிரியாக நீளமாக வரும். அண்ட் then ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். அஞ்சாறு பச்சை மிளகாய், இதில் நம்ம மிளகாத்தூள் போட போகிறது இல்லை, அதனால் அஞ்சாறு பச்சை மிளகாய் நல்லா நறுக்கி வச்சுருக்கேன். ரெண்டு தக்காளி, ஒரு நாலஞ்சு பூண்டு மட்டும் அப்படியே போட்டால் டேஸ்ட்டாக இருக்கும். தேவையான அளவு உப்பு, அப்புறம் கொத்தமல்லி கொஞ்சம், புதினா ஒரு கைப்பிடி. சரியா? அப்புறம் தாளிக்கிறதுக்கு ஒரு பிரிஞ்சி இலை, அனாசிப்பூ, பட்டை, ரெண்டு துண்டு லவங்கம், ஒரே ஒரு ஏலக்காய். சரியா? வாங்க ரெசிபிக்குள்ளே போகலாம். ரெண்டு ஸ்பூன் நெய் விட்டாச்சு. அஞ்சாறு ஸ்பூன் கடலை எண்ணெய் விட்டுக்கலாம். அது கூட எண்ணெய் இருக்க அளவுக்கு நெய் சேர்க்குற அளவுக்கு தான் சாப்பாட்டோட டேஸ்ட் வருங்க. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க பிரிஞ்சி இலை, பட்டை, லவங்கம், ஏலக்காய் இதெல்லாம் போட்டு தாளிச்சிக்கலாம். இப்போ வெங்காயம் போட்டுடலாம். வெங்காயம் பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கலாம். மூடி நான் ஒரு அரை மூடி தேங்காய் எடுத்து மூணு டம்ளர் அரிசி போட்டோம் இல்லையா, அதுக்கு ஈக்குவலாக மூணு டம்ளர் தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கு மேலே வந்து தேவைப்படுறதுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். தேங்காய் பால் வேகும்போது தான் டேஸ்ட்டாக இருக்கும் சாதம் ரொம்ப. போட்டுக்கிறோம். அண்ட் கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா தக்காளி, ரெண்டு தக்காளி அதையும் ஆட் பண்ணிக்கிறோம். ஆட் பண்ணி இந்த எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வரும் இல்லையா, அது வரைக்கும் வந்து வதங்கணும். இப்போ எடுத்து வச்சுருக்கேன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிடலாம். இதுக்கு மஞ்சத்தூள் மிளகாத்தூள் எதுவுமே சேர்க்க போகிறது இல்லைங்க. புலாவ் தேங்காய் பால் ஊற்றி பாய் வீட்டு புலாவ் மாதிரி செய்ய போகிறோம். வாசம் கம கமன்னு சூப்பராக வருது. அதனால் தயவுசெய்து மிளகாத்தூள் மல்லித்தூள் எதுவுமே சேர்க்காதீங்க. இப்போ எடுத்து வச்சுருக்க புதினா கொத்தமல்லி ஆட் பண்ணிடலாம்.
இப்போ பார்த்திங்கன்னா நல்லா கொதி வந்துருச்சு, தெரியுதா? இந்த பீரியடில் வந்து நம்ம அரிசி போடலாம். அரிசி போட்டு நல்லா கிண்டிட்டு இப்போ பார்த்திங்கன்னா எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு இல்லையா? இப்போ வந்து இதில் நான் மூணு டம்ளர் மாதிரி பாஸ்மதி அரிசி எடுத்து வச்சுருந்தேன். அதற்கு சரியாக நல்லா வேகணும் அப்படின்னா ஆறு டம்ளர் தேங்காய் பால் நான் ஆறு டம்ளர் எடுத்து வச்சுருக்கேன். முதல் பால் அண்ட் ரெண்டாவது பால் அதை ஆட் பண்ணிடுறோம். ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணுறோம். மிக்ஸ் பண்ணி குக்கர் மூடியை திருப்பி போட்டு வச்சு கொதி வர வரைக்கும் வெயிட் பண்ணுறோம். ரைஸ் போட்டுட்டு நல்லா ஒரு டைம் மிக்ஸ் பண்ணியாச்சு. அவ்வளோதாங்க. இப்போ இது கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம குக்கர் மூடி போட்டுற வேண்டியதான், விசில் வைக்க வேண்டியதில்லை. கொதி வருது பார்த்தீங்களா? இப்போது குக்கர் மூடி எடுத்து போட்டு இந்த கேப்லேயே இருக்கட்டும். டைட் பண்ண வேணாம். டைட் பண்ணால் விசில் போடணும் இல்லையா? நல்லா கொதி வந்து இந்த இடத்துல வந்து ஏர் வரும் இல்லையா? அப்போ வந்துட்டு நம்ம சிம்மில் போட்டால் போதும். வாசமே சூப்பராக இருக்குங்க, தூக்குது அடி தூள். நல்லா கொதி வந்துச்சு. இப்போ நல்லா சிம்மில் போட்டுடலாம். போட்டுட்டு ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் மாதிரி அப்படியே இருக்கட்டும். ம் இந்த கேப் இருக்கணும், டைட் பண்ண வேணாம். டைட் பண்ணால் விசில் போடணும். விசில் போட்டால் குழஞ்சிடும். ஓகேங்களா? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட புலாவ் இப்போ ரெடி ஆகிடுச்சி. சுட சுட இவ்வளோ உதிரியாக இருக்குது பார்த்தீங்களா? வாங்க சர்வ் பண்ணிடலாம். புலாவ், தயிர் பச்சடி, மேங்கோ பிக்கல். இதுக்கு சால்னா செஞ்சால் ரொம்ப நல்லாயிருக்கும். எம்டி சால்னா ரெசிபி இன்னொரு நாள் உங்களுக்கு சொல்லித்தரேன். Thanks for வாட்சிங். எங்கள் சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்களும் இந்த புலாவ் வீட்டில் செஞ்சு பார்த்து எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Thank you all.